ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். பரமபதத்தில் இவ்விறைவனுக்கே என்றும் ஆட்செய்து வாழும் ஆதிசேஷன், கருடன் முதலான கணக்கற்ற நித்தியசூரிகளையும் முக்தர்களையும் உடையவன். இத்தகைய பெருமையுடையவனாய் பரமபதம் என்றும் வைகுண்டம் என்றும் வேத வேதாந்தங்களில் புகழப்படும் மேல் எல்லையற்ற அப்ராகிருத நித்திய விபூதியில் இருந்து கொண்டு அவ்வுலகத்தையும் பிராகிருதமாய் பிரகிருதி புருஷர்கள் எனப்படும் ஜீவர்கள் காலம் என்னும் மூவகை தத்துவங்கள் அடங்கிய கீழ் எல்லையற்ற லீலா விபூதியான இவ்வுலகத்தையும் ஆட்சி செலுத்தி கொண்டிருப்பவன். இவ்வுலகில் கர்மத்தால் கட்டுப்பட்டு கிடக்கும் சேதனரை ஆட்கொண்டு அவ்வுலகிற்கு அழைத்துச் செல்வதற்காக வேதம் முதலான சாஸ்திரங்களை அளித்து ராமன், கிருஷ்ணன் முதலான கணக்கற்ற அவதாரங்களையும் எடுப்பவன். கோயில்களில் அர்ச்சாவதாரமாகவும் எழுந்தருளி இருப்பவன். ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் போன்ற ஞானிகளையும் அவதரிக்கச் செய்பவன். இவ்வுலகிற் சேதனரை திருத்தி ஆட்கொள்வதற்காகவே சோம்பாமல் இவ்வுலகை படைத்து ரட்சித்து அழித்து கொண்டும் அவதரித்து அருஞ்செயல்களை புரிந்து கொண்டும் இருப்பவன். இப்படி இவன் செய்வதற்கு காரணம் அனைத்துலகிற்கும் சுவாமியாய் ஆதாரமாய் நியமிப்பவனாய் ரக்ஷகனாய் இருக்கையேயாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.